ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
டெல்லியில் உள்ள பாரதி கல்லூரியில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். கல்லூரியில் நடந்த வளர்ந்த பாரதத்தில் பெண்களின் பங்கு என்ற தலைப்பில் பேசிய துணை ஜனாதிபதி, தேசத்தின் வளர்ச்சியில் பெண்கள்தான் மிக முக்கியமான பங்குதாரர்களாக உள்ளனர். கிராமப்புற விவசாய மற்றும் முறைசாரா பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக பெண்கள் உள்ளனர். பெண்களின் முழு பங்கேற்பு இல்லாமல் இந்தியாவின் முன்னேற்றம் சாத்தியமில்லை. பெண்களின் பங்களிப்போடு வளர்ந்த இந்தியா கனவை இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு முன்பாகவே நம்மால் நிறைவேற்ற முடியும் என்று பேசினார். மேலும் பொது சிவில் சட்டம் பற்றி மாணவர்களிடம் பேசிய துணை ஜனாதிபதி, பொது சிவில் சட்டம் என்பது அரசமைப்பு ஆணை, அது நாட்டின் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் கீழ் வருகிறது. உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகளில் பொது சிவில் சட்டத்தின் அவசியம் குறித்து கூறியுள்ளது. பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த ஏற்படும் தாமதம் குறித்து கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. குறிப்பாக திருமணம், விவாகரத்து, வாரிசுரிமை, தத்தெடுப்பு மற்றும் பராமரிப்பு போன்றவற்றில் பெண்கள் சார்ந்துள்ள மதத்தை பொருட்படுத்தாமல் பொது சிவில் சட்டம் சம உரிமையை உறுதி செய்யும் என்று ஜெகதீப் தன்கர் கூறினார்.